இப்போது நமது அழைப்பை ஏற்று தன்னுடைய முக்கியமான பணிகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இங்கே வருகை தந்திருக்கிற அன்பிற்கும் பாராட்டுக்கும் உரிய தொழிலதிபர், மாருதி தொழில் குழுமத்தினுடைய அதிபர் மாருதி பாலகிருஷ்ணன் அவர்கள் வாழ்த்துரை.
திருநகர் மக்கள் மன்றம் 40வது ஆண்டு புத்தக திருவிழா நேஷனல் செஞ்சுரி புக் ஹவுஸ் இணைந்து நடத்தும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் ஆன்றோர்களை, சான்றோர்களை, பெரியோர்களை, நண்பர்களே, மாணவ மணிகளே, மேடையில் வீற்றிருக்கும் தலைவர் அவர்களே, செயலர் பொருளாளர் அவர்களே, சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் வழக்கறிஞர் மதிப்புமிகு திரு கு சாமித்துரை அவர்களே மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது முதற்கண் இந்த வணக்கத்தை உங்கள் முன் காணிக்கையாக்கிறேன். நண்பர்களே, மேடையில் பேசி எனக்கு அவ்வளோ பழக்கம் இல்லை. இது மூணாவது மேடை. முதல் மேடை சாத்தூர் ஒரு ஸ்கூலில் ஆனுவல் டே, அதுக்கு போனோம், கூப்பிட்டுருந்தாங்க, போயிருந்தேன். ரெண்டாவது இந்த மக்கள் மன்றத்தின் சார்பாக ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடந்துச்சு திருநகரில், அது ரெண்டாவது மேடை. இது எனக்கு மூணாவது மேடை. ஏன்னா எனக்கு தொழில் அப்படி அப்படியே தொழிலே அப்படியே போயிட்டதுனால வெளி உலகத்தில் இந்த மாதிரி நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா தொழிலை விட்டுட்டோம்னா போச்சு. ஆனால் இப்போ அது ஒரு கட்டத்தில் ஒரு லெவலுக்கு வந்துட்டோம். முதல்ல ரெண்டு கட்சின்னு சொல்லலாம், படித்த கட்சி, படிக்காத கட்சி. நான் படிக்காத கட்சி, உண்மை. நான் வெறும் SSLC தான். ஆனால் எங்கள் தந்தை ஒரு ஆசிரியர், ஓய்வு பெற்ற, அதாவது ஆரியப்பட்டி ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் ஸ்கூல்னு சொல்லுவாங்க. அவருக்கு மகனாக பிறந்து வறுமை வசதியின்மையின் காரணமாக படிக்க வாய்ப்பு இல்லை, வசதி இல்லை. ஏன்னா குடும்பத்தில் 11 பேர், பிரதர்ஸ் 10 பேர், ஒரு சிஸ்டர் 1. ஆக 11 பேர் இருந்தால் எப்படி படிக்க வைக்க முடியும் அந்த காலத்தில்? இப்போ எனக்கு வயசு 65. அந்த SSLC படித்ததே ஒரு பெரிய விஷயம். இந்த இங்கே இருக்கிற முத்துதேவர் முக்குள ஸ்கூலில் தான் நான் என்னுடைய படிப்பை நிறைவு செஞ்சேன். முடித்த உடனே உடனே வேலைக்கு போயிடணும். இதுதான் எங்களுடைய வீட்டோடைய குடும்பத்துடைய சூழ்நிலை. அதான் படித்த கட்சி, படிக்காத கட்சின்னு சொன்னேன். படித்தவங்க இங்கே இருக்காங்க, அவங்க முன்னாடி உட்கார்ந்து பேசுறதுக்கு எனக்கே ஒரு கூச்சமாக இருக்குது. ஆனால் அன்று ஒரு வசதி வாய்ப்பு இருந்து தலை குனிந்து படித்திருந்தால் இன்று இன்னும் தலை நிமிர்ந்து இருக்கலாம். தலை குனிந்து படித்திருந்தால் இன்றும் இன்னைக்கு நான் ஓரளவுக்கு படிக்காட்டினாலும் எங்கள் தந்தை கொடுத்த ஒழுக்கம், ஒழுக்கம். ஏன்னா எவ்வளோ படித்தாலும் பெருசு இல்லை, தப்பாக நினச்சிக்கிற வேணாம். அந்த ஒழுக்கம் என்றது இல்லை அப்படின்னா அந்த படிப்பிலேயே உயர்ந்த பதவிக்கு வர முடியாது. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு அந்த ஒழுக்கத்தை ஏற்றுக்கொண்டு படிப்பு இல்லை என்றாலும் ஒழுக்கத்தையும் உண்மையையும் இரண்டு கண்களாக ஏற்றுக்கொண்டு தொழிலில் இறங்கினேன். காரணம் வறுமை. வறுமையின் காரணமாக எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தொழிலில் இறங்கினேன். முதல்ல வேலை தான் பார்த்தேன். 8 மணி நேரம் ஒரு இடத்துல வேலை. அந்த வேலை பார்த்த இடத்துல 3 ஷிஃப்ட்டு உள்ளே போகும்போது தெரியாமல் மெயின் கேட் வழியாக போயிட்டேன். வாட்ச்மேன் சட்டை பிடிச்சி இழுத்து, இந்த கேட்டில் போகக்கூடாது, இது முதலாளிகள் போகக்கூடிய கேட்டு, அதிகாரிகள் போகக்கூடிய கேட்டு, நீங்களாம் லேபர், இந்த சின்ன கேட்டு வழியாக தான் போகணும்னு சொன்னாங்க. அன்னைக்கே செம்மட்டி அடித்த மாதிரி இருந்துச்சு தலையில். சரி, நம்ம ஒரு முன்னேறி காமிக்கணும். இந்த மக்கள் மன்றத்தில் ஏன் இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, இங்கே மாணவ மணிகள் நிறைய பேர் வந்திருக்கீங்க, தாய் தந்தையர்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க. அப்போ அன்னைக்கு எடுத்துக்கிட்ட சபதம், இந்த சமுதாயத்தில் நாம் முன்னேற வேண்டும். ஏன் படித்தால்தான் முன்னேற முடியுமா? ஆனால் இந்த காலத்தில் படிக்கணும். அந்த காலத்தை நான் சொல்கிறேன். இந்த காலத்தில் கை செல்லுக்குள்ளே உலகம் வந்துருச்சு. அப்போ படித்தால்தான் முன்னேற முடியுமா? படிக்காமலும் வர முடியும். பெருந்தலைவர் காமராஜர் படிக்கவில்லை, கலைஞர் அவர்கள் படிக்கவில்லை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் படிக்கவில்லை. இருந்தாலும் அவங்களுக்கு உண்டான ஒரு தகுதியை வளர்த்து வந்தார்கள். நானும் கொஞ்சம் அந்த கட்சியை சேர்ந்தவன் நினைக்கிறேன். படிக்காமே இருந்து தொழிலை தொடங்கி இன்றைக்கு தென்பகுதியிலே ஒரு பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு தொழிலை நடத்தி கொண்டிருக்கின்றேன். இதை ஏன் சொல்கின்றேன் என்றால், இங்கே படித்தவங்க பெரியவங்க இருக்கீங்க, அங்கேயும் இருக்கீங்க. ஒழுக்கம் எங்கே இருக்கின்றதோ அங்கே உயர்வு என்பது கண்டிப்பாக இருக்கும். படித்தாலும் சரி, படிக்காவிட்டாலும் சரி, அந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். மாணவ செல்வங்கள் தாய் தந்தையரின் பேச்சை அப்படியே கேட்க வேண்டும். இன்றைக்கி நான் அப்போ படிக்காதவுடைய கஷ்டம் இருந்ததுனால என் பையனை, ஒரே பையன், நம்ம ரொம்ப படிக்கலை, அப்புறம் கஷ்டம், சரி இந்த ஒரு பையனையாச்சும் படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும்னு சொல்லி என் பையனை படிக்க வச்சு அளவு பார்த்தேன். BE MBA. இன்றைக்கி அவர் கனடாவில் இருக்கார். ஆனால் அந்த எனக்கு ஒரு பேத்தி, அது வந்து எனக்கு சொல்லித்தருது கனடா ஸ்டைல் இங்கிலீஷ் ஆங்கில வார்த்தைகள் செல்லில் என்னென்னமோ. ஏன்னா பையன் மருமகிட்ட டீப்பாக இருக்க மாட்டோம், பேரன் பேத்திக்கிட்ட கொஞ்சம் டீப்பாக இருப்போம். அந்த மாதிரி எனக்கு இந்திரா காந்தி அக்காவை நல்லா தெரியும். ஆரிப்பட்டியில் அவங்க என்சிசியில் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ட்ரெஸ் போட்டு கேப் வச்சு ஒரு சிகப்பு இது அந்த பூ மாதிரி இருக்கும் வச்சு அவங்க நடைய பார்த்தா டக் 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 டக்குன்னு போவாங்க. நாங்களாம் பயப்படுவோம். அந்த மாதிரி அப்படிலாம் வந்து ஒரு ஒரு ஆசையாக வரணும் ஒரு ஆசை. இன்றைக்கு தவறாக நினைக்க வேணாம், ஒரு தொழிலதிபர் ஆகிவிட்டதால் எத்தனையோ வழக்கறிஞர்கள் எங்கள் கம்பெனிக்கு இருக்காங்க. முக்கியமாக எங்கள் கம்பெனிக்கு ஒரு அருமை சகோதரர் திரு திருவடி அவர்கள், ஹைகோர்ட் லாயர், எங்கள் கம்பெனியுடைய உடன்பிறவா சகோதரர் மாதிரி. எத்தனை பேருக்கு இப்படி மறைமுகமாக உதவிகள். அதுக்கு இடையில ஒன்று சொல்லணும், 60 வயசு 65 வயசு வந்துட்டாலே வயசாயிடுச்சு, என்னமோ ஆயிடுச்சு, இப்படியோ போயிடுச்சு, நீ அவ்வளோதான் அப்படின்றதெல்லாம் வரக்கூடாது. நம்பர் தான் வயசு. இங்கே எங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸ் கொடுத்தார் செல்லா சார். என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 இடம் எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்துருப்போம். அந்த ஸ்டேஜில் உள்ளவங்க எல்லாமே எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது நாங்கள் எந்திரிச்சு எந்திரிச்சு நின்னோம். உண்மையா இல்லையா? நல்ல எக்ஸசைஸ், உண்மையில பாராட்டுறேன். இங்கே வந்த இடத்துல ஒரு உடற்பயிற்சி. இன்றைக்கு என்னால் முடிந்த அளவுக்கு சிறு சிறு உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். 89லேயே இங்கே Lions Club of Tirunagari town charter member. அதன் மூலமாக பல பெரியவர்கள், டாக்டர், இன்ஜினியர் அவங்களுடைய பழக்கம் ஏற்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் நான் மெம்பர். 89லேருந்து ட்ரெஸரர், செக்ரட்டரியாக இருந்திருக்கேன். பிரசிடென்ட் ஆக சொல்கிறாங்க, நேரமின்மையின் காரணத்தினால என்னால் ஆக முடியாமல் இருக்குது. அப்போ ஒரு மனிதன் இந்த மாதிரி ஒரு விழாக்களுக்கு ஒரு சின்ன சின்ன உதவியை செய்ய முடியுது அப்படின்னா, அதிகாரி படித்து அதிகாரியாக இருந்தாலும் சரி, பெரிய துறையில் இருந்தாலும் சரி, அல்லது படிப்பு குறைவாக இருந்தாலும் அதன் மூலமாக தொழிலதிபராக வந்தாலும் சரி, ஒன்றை சொல்கின்றேன், பணம் மட்டும் இருந்தால் போதாது, மனம் வேண்டும். இன்னைக்கு எவ்வளோ பேர்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் மனம் இல்லை. ஒரு தடவை கன்னியாகுமரி போயிருக்கும்போது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி, இதை மட்டும் சொல்லி முடிச்சலாம்னு நினைக்கிறேன், தலைவர் அனுமதி கொடுத்தால் நேரம் இருக்கா. கன்னியாகுமரி போயிருக்கும்போது அப்படி சுற்றி வர்றேன், போயிருப்பீங்க, விவேகானந்தர் ரேக் இருக்குது. அங்கே போய் அப்படி சுற்றி வந்தோம்னா இந்த விவேகானந்த கேந்திரம் அமைவதற்கு உதவி செய்த, அதான் அன்பளிப்பு வழங்கியவர்கள் போட்டு ஒரு போர்டு இருந்துச்சு கரும்பலகையில். அதை படிக்கிறேன். பூரா நார்த் இந்தியன்ஸ், வடக்கில் உள்ளவங்க தான் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆல் கவர்மெண்ட்ஸ், எல்லா கவர்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க நன்கொடை. அதில் அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குற ஒரு தமிழர் கூட இல்லை. இது உண்மை நான் சொல்கிறது. ஒரு தமிழர் பெயர் கூட இல்லை. நான் சொல்கிறது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் என் பையனை போயிருக்கும்போது, அப்போ அங்கேயும் என் பையன்கிட்ட சொல்கிறேன், ஏன்பா நம்ம தமிழ்நாட்டில் நம்ம கன்னியாகுமரியில் இந்த விவேகானந்த கேந்திரத்தில் இன்டர்நேஷ்னல் பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க, எல்லாரும் வர்ற இடம் போகிற இடம், ஒரு தமிழர் எத்தனையோ பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில், எத்தனையோ கோடீஸ்வரர்கள் இருக்காங்க, நடிகர் நடிகை தொழிலதிபர் எத்தனையோ படிச்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களும் பார்ப்பாங்க. ஏன் உன்னை ஒரு உதவி செஞ்ச ஒரு நம்ம பேர் வரணும், தமிழன் என்ற பேர் வரணும். இங்கே பணம் அடுத்து தமிழன்ற பேர் அங்கே வரணும், பார்க்கணும்.
சொல்லி பையன்கிட்ட வருத்தப்பட்டேன். இப்போ என்னப்பா செய்யணும்னு சொல்கிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு. இல்லைப்பா நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லி உடனே இங்கே சம்மந்தப்பட்டவங்ககிட்ட கேட்டோம். கீழே வந்து அலுவலகத்துக்கு வந்தோம். சார் ஒரு மினிமம் என்னன்னு சொல்லுங்கள், எங்களால் முடிஞ்சே செய்கிறோம் அப்படின்னோம். மினிமம் 50,000 கொடுத்தா அந்த இடத்துல அவங்க பேர் பொறிக்கப்படும் அப்படின்னாங்க. நான் உடனே வந்து சார் நான் வீட்டில் ஊருக்கு போய் அப்போ அந்த பேடிஎம் இந்த மாதிரி சமாச்சாரம்லாம் இல்லை, உங்களுக்கு செக் அனுப்புகிறேன் அப்படின்னு. ஏனென்றால் அதில் 11வது இடத்துலையே 12வது இடத்துலையே நடிகர் அமிதாப் பச்சன் 10 லட்சம் கொடுத்துருக்காங்க, அவங்க பேர் இருக்குது. All India film star Hindi நடிகர் அமிதாப் பச்சனுடைய பேர் இருக்குது. அதுக்கு அடுத்த இடத்துல நம்ம பேர் வந்துடும், ஒரு ஆசை. அதுக்கப்புறம் யாரும் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அதில் வந்து வேக வேகமாக 2 நாளில் செக்கை ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டு, சார் அனுப்பிச்சாச்சு அப்படிங்கிறேன். அந்த அமிதாப் பச்சன் பேர் கீழே தானே சார் என் பேர் வரும்னு கேட்குறேன், ஒரு ஆசை. ஆனால் அதுக்குள்ளே 2 பேர் முந்திட்டாங்க நார்த் இந்தியன்ஸ். சரி பரவாயில்ல. இன்றைக்கி நீங்கள் போனாலும் பாருங்கள், doctor Maruthi Balakrishnan, number 14 Maruthi Bhavan, Lion City, Thirunagar, Madurai 6 இருக்கும். அப்போ இது ஒரு தமிழர் என்றதுக்கு ஒரு சின்ன அடையாளம். அவ்வளோ பெரிய குடும்பத்தில் பிறந்து இன்றைக்கி என் தந்தையாக இருந்திருந்தால் இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியோடு பார்த்துருப்பாங்க இந்த உயர்வை. ஏன் இது நான் சொல்கிறேன்னா, என்னோட தற்பெருமைக்காக புகழுக்காக சொல்லவில்லை. அதான் சொன்னேன், இது 3வது மேடை தான். நான் செல்லா சார்கிட்ட சொன்னேன், மனோரண்ணன்ட்டையும் சொல்லிருங்க அப்படின்னு. எனக்கு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட்டு, ஒரு பேக்கில் கொஞ்சம் சின்ன ப்ராப்ளம், எங்கெங்கேயும் வைத்தியமாக சரியாக கேட்கல. அதனால் அது போக்குக்கு நான் மாறிக்கிட்டேன். இன்னி வைத்தியம் பண்ணாலும் கேட்காது, நம்மளே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த வாழ்க்கையே அப்படித்தான். ஒன்று அது போக்கு போகணும், இல்லை நம்ம போக்கு மாற்றிக்கணும். ரொம்ப நேரம் நிற்க முடியாது, எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அனுப்பிச்சி விட்டுங்க அப்படின்னு. தாராளமாக அனுப்பிச்சிடுறேன் சார், நீங்கள் வந்தால் போதும் அப்படின்னாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த உங்களெல்லாம் பார்க்கும்போது மனசு சந்தோஷமாக இருக்குது. வருங்கால மாணவ மாணவிகள் எல்லாம் இருக்கீங்க, தயவுசெய்து அப்பா அம்மா சொல்கிறத அப்படியே கேளுங்க. நாங்களாம் பெரம்படிப்பட்டு அந்த கம்பு உடஞ்சதுனால தான் இன்றைக்கி நான் அந்த ஸ்டேஜில் இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். தெரியும் அவங்களுக்கு, அந்த கம்பு உடஞ்சிச்சு, வாத்தியார் அடித்தார், அதனால தான் இந்த இடத்துல இருந்து நான் பேசுகிறேன். இது போல் நீங்கள் வரணும், இது போன்ற கூட்டங்கள் நிறையா நடக்கணும். 40 வருஷம் நடக்குது. செல்லா சார் அவர்கள் இந்த நடத்துகிற சொன்ன மாதிரி அவர் வீட்டு விஷயத்தில் கூட இவ்வளோ கவனம் செலுத்துகிறா இல்லையோ, இந்த மாதிரி விஷயங்களை நிறைய செய்கிறார். அவருக்கு இறைவன் நீண்ட ஆயுள, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை, இன்னும் செல்வ வளத்தை கொடுக்கணும் என்ற கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு என்னையும் பேச அழைத்து சிறப்பித்தமைக்காக அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் அவர்களுக்கு நன்றி.